மன்னார் மருதமடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழாவுக்கான விசேட கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன், மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை ஆகியோரின் தலைமையில் இன்று நடைபெற்றது. மருதமடு தேவாலயத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்பணி தமிழ்நேசன் அடிகளார், மடு திருத்தல பரிபாலகர் பெப்பிசோசை அடிகளார், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். மன்னார் மருதமடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது.
ஆறாம் தேதி ஆரம்பமாகிய திருவிழா ஆயத்த நாட்கள், நோவினை நாட்கள் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதனுடைய இறுதி கட்ட நிகழ்வாக பதினான்காம் தேதி மாலை வேஸ்பர் ஆராதனை, நற்கருணை நாள் என்று நாங்கள் அதை சொல்லுகின்றோம். அந்த வேஸ்பர் ஆராதனைகள் மாலை ஆறு மணிக்கு திருச்செப மாலையுடன் ஆரம்பமாகும். அடுத்த நாள் பதினைந்தாம் தேதி திருவிழா திருப்பலி சரியாக காலை ஆறு பதினைந்து மணிக்கு ஆரம்பமாகும். அந்த போர்ட்டிகோ மண்டபத்திலே மக்கள் தங்குவதை தவிர்க்குமாறு நாங்கள் அன்போடு வேண்டுகோள் விடுக்கின்றோம். ஆகவே நீங்கள் வருகின்றவர்கள் இறுதி நேரத்திலே பதினான்காம் தேதி வெஸ்பர் ஆராதனையை முன்னிட்டு வருகின்றவர்கள் தயவுசெய்து உங்களுக்கு தங்குவதற்குரிய மாற்று ஏற்பாடுகளை நீங்களே செய்ய வேண்டும் என்று மிகுந்த அன்போடு வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
மன்னார் நகர சபையினர், அதே போன்று நேவி கடற்படையினர் இந்த தீயணைப்பு வசதியினை வசதிகளினை எமது இந்த மடு மடு திருப்பதியிலே அந்த உற்சவ காலத்திலே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் ஊடாக உரிய பாதுகாப்பு ஒழுங்குகளும் நாங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் மடு திருப்பதிக்கு வருகின்ற பொதுமக்களுக்கு இலகுவான நியாயமான விலை கட்டணத்திலே போக்குவரத்து சேவையினை வழங்கும் முகமாக நாங்கள் இலங்கை போக்குவரத்து சபையினர் மற்றும் தனியார் போக்குவரத்து சபையினருக்குரிய அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றோம். பதினாலு எட்டு அந்த போக்குவரத்து சேவையானது பதிமூன்று எட்டு இரவு ஒன்பது மணிக்கு நீர்கொழும்பில் தனது பயணத்தை ஆரம்பித்து பதினாலு எட்டு அதிகாலை மூன்று இருபத்தி ரெண்டுக்கு மடுச்சந்தியை அடையக்கூடிய வகையிலே ஒரு போக்குவரத்து சேவையினையும், திருவிழா நிறைவு பெற்றதும் பதினைஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் நாலு மணிக்கு மடு சந்தியிலிருந்து போக்குவரத்து சேவை அடியார்களை ஏற்றிச் செல்வதற்கு ஆரம்பித்து அது நீர்கொழும்பை இரவு பத்து மணிக்கு அடையக்கூடிய வகையிலே விசேடமான போக்குவரத்து சேவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.